கடவுளின் வார்த்தை உயிருள்ளது, ஆற்றல் வாய்ந்தது, இரு பக்கமும் வெட்டக்கூடிய இந்த வாளினீக்கள் கூர்மையானது, இந்த வாளினீக்கள் கூர்மையானது.
தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். மூவொரு கடவுளுடைய அருளும் ஆசீரும் பாதுகாப்பும் வழி நடத்துதலும் உங்களோடு இருப்பதாக. பொதுக்காலம் 4வது வாரம். அன்பு சொந்தங்களே, தாய் திருச்சபையோடு இணைந்து இயேசுவின் அர்ப்பண விழாவை சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற இந்த நாளிலே, இந்த திருநாளின் ஆசீரோடு கூடிய நல்வாழ்த்துக்களை உங்கள் ஒவ்வொருவருக்கும் பெருமகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்ளுகின்றேன். இந்த நாளிலே இயேசுவின் பெற்றோர் இயேசுவை கோவிலில் காணிக்க அர்ப்பணிக்கின்ற விழாவினை சிறப்பிக்கின்றோம். இந்த விழாவினுடைய வரலாற்று பின்னணியை பார்க்கின்ற பொழுது இந்த விழா பல்வேறு பெயர்களிலே அழைக்கப்பட்டு வந்து கொண்டிருந்திருக்கின்றது. கன்னிமரியாவின் தூய்மைச் சடங்கு விழா, சந்திப்பின் விழா, அன்னையும் ஆண்டவரும் சிமியோன் அண்ணாவை சந்தித்த விழா, இறைவனின் ஆலய வருகை விழா, மெழுகுதிரி திருவிழா என்று சொல்லி பல்வேறு பெயர்களிலே அழைக்கப்பட்டு வந்து கொண்டிருக்கின்றது. இந்த விழாவானது 4ஆம் நூற்றாண்டிலிருந்து எருசலேமிலே கொண்டாடப்பட்டு கொண்டு வந்து கொண்டிருக்கின்றது. இந்த விழாவினை 6ஆம் நூற்றாண்டிலே அப்போதைய திருத்தந்தை முதலாம் ஜஸ்டின் என்பவர் திருச்சபைக்கு அர்ப்பணிக்கின்றார். 8ஆம் நூற்றாண்டில்தான் இந்த ஒளிபவனி இணைக்கப்படுகின்றது. அப்போதைய திருத்தந்தை முதலாம் செர்கியூஸ் என்பவர் இந்த வழிபாட்டை இணைக்கின்றார். ஏனெனில் இறை வார்த்தையின் அடிப்படையில் லூக்கா புத்தகம் 2:32 இம்மீட்பே பிற இனத்தாருக்கு வெளிப்பாடு அருளும் ஒளி என்கின்ற வார்த்தையின் அடிப்படையிலும், புற இன மக்களுடைய பாவ பரிகார சடங்கிற்கு பதிலாக இயேசுவே தன்னை அர்ப்பணிக்க இருக்கின்றார் என்கின்றதன் அடிப்படையிலும் இந்த ஒளிபவனியானது இந்த விழாவோடு இணைக்கப்பட்டதாக வரலாற்று செய்திகள் சொல்லுகின்றன. அன்று முதல் இந்த விழாவானது மிகவும் கோலாகலமாக திருச்சபையால் அங்கீகரிக்கப்பட்டு கொண்டாடப்பட்டு வந்து கொண்டிருக்கின்றது. இந்த விழாவினுடைய வரலாற்று பின்னணியை அறிந்து கொண்ட நாம் இந்த விழாவின் விவிலிய பின்னணியை பற்றி நாம் தெரிந்து கொள்ளுகின்ற பொழுது, இன்றைய நற்செய்தியிலே லூக்கா புத்தகம் 2:22 மோசேயின் சட்டப்படி தூய்மைச் சடங்கை நிறைவேற்ற வேண்டிய நாள் வந்தபோது என்று சொல்லப்படுகின்றது. லேவியர் புத்தகம் 12 படிக்கின்ற பொழுது, குழந்தையை பெற்றெடுக்கின்ற ஒவ்வொரு பெண்ணும் உதர தீட்டுப்பட்டவராக இருக்கின்றார். அவர் அந்த குழந்தை பிறந்த 8ஆம் நாளில் விருத்த சேதனம் செய்துவிட்டு, அந்த குழந்தை ஆண் குழந்தையாக இருந்தால் 33 நாட்கள் அந்த உதர தீட்டுப்பட்டவளாக இருக்க வேண்டும். ஆகவே அந்த நாட்களிலே எந்த தூய பொருளையும் அவர் தொடக்கூடாது, தூயகத்தை அணுகி வரக்கூடாது என்பது அவர்களுடைய சட்டமாக இருந்தது. இயேசு பிறந்த 8ஆம் நாள் அவருக்கு பெயர் வைத்தவர்கள் உதிரத்தீட்டு முடியும் வரைக்கும் மரியாள் காத்திருந்து சட்டத்தின் அடிப்படையிலே தன்னை தூய்மையாக்குவதற்காக ஆலயத்திற்கு இயேசுவை சுமந்து கொண்டு வருகின்ற நிகழ்வாக அமைந்திருக்கின்றது. இப்படி அவர்களது தூய்மைச் சடங்கை நிறைவேற்றுகின்ற பொழுது லேவியர் புத்தகம் 12:6-7 படிக்கின்ற பொழுது, குழந்தை பெற்றவர்களது ஆணாக இருப்பினும் பெண்ணாக இருப்பினும் தூய்மையடையும் காலத்திற்கு பின்னர் ஓராண்டு நிறைவுற்ற செம்மறி ஒன்றை எரிபலியாகும், புறா குஞ்சு அல்லது காட்டுப்புறா ஒன்றை பாவம் போக்கும் பலியாகவும் குருவிடம் சந்திப்பு கூடார நுழைவாயிலுக்குள் கொண்டு வர வேண்டும் என்று சொல்லப்படுகின்றது. ஆட்டுக்குட்டி கொண்டு வர வசதி இல்லாதவர்கள் 2 காட்டுப்புறாக்களையோ 2 புறா குஞ்சுகளையோ கொண்டு வந்து ஒன்றை எரிபலியாகவும் மற்றதை பாவப்போக்கு பலியாகவும் படைக்க வேண்டும் என்று சொல்லி மோசே சட்டம் சொல்லப்பட்டிருக்கிறது. இதன் அடிப்படையிலே மரியாயினுடைய தூய்மை சடங்கை நிறைவேற்ற வந்தவர்கள் அவர்கள் நிலைக்கு ஏற்றார் போல புறா குஞ்சுகளை காணிக்கையாக கொடுத்து மோசே சட்டத்தை நிறைவேற்றியதாக இந்த விழா நமக்கு சொல்லி காட்டுகின்றது. இரண்டாவதாக, தலைப்பேறு அனைத்தும் ஆண்டவருக்கு அர்ப்பணிக்கப்படும் என்கின்ற இறை வார்த்தையும் இங்கே நிறைவேற்றப்படுகின்றது. விடுதலை பயண நூல் 13ஆம் அதிகாரத்தை படிக்கின்ற பொழுது இதற்கான விளக்கம் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்றது. இஸ்ரேல் மக்கள் எகிப்தில் அடிமைகளாக இருந்த பொழுது மோசே வழியாக இறைவன் அவர்களை விடுவிக்க விரும்புகின்றார். மோசேவின் வழியாக பல அற்புதங்களை அவர் அங்கே செய்கிற பொழுது ஒவ்வொரு அற்புதத்தின் பின்னாலும் பார்வோனுடைய இருதயம் இறுகி போகின்றது. இறுதியாக அவருடைய தலைமகனை இறைவன் கை வைக்கின்ற பொழுது இஸ்ராயல் மக்கள் வெளியேறுவதற்கு பார்வோன் அனுமதி கொடுக்கின்றான். இறைவன் இஸ்ராயல் மக்களுடைய தலைச்சன் பிள்ளைகளை பாதுகாத்தார். அதன் அடிப்படையிலே தான் விடுதலை பயணம் 13:1 படிப்பதை போல, தலைப்பேர் அனைத்தும் எனக்கு அர்ப்பணம் செய், இஸ்ராயல் மக்களிடையே மனிதரிலும் கால்நடைகளிலும் கருப்பையை திறக்கும் எல்லா தலைப்பேரும் எனக்குரியவை என்கின்ற இறைவனுடைய அந்த சட்டத்தை நிறைவேற்றுவதற்காகவும் இயேசுவை மரியாள் யோசேப்பினுடைய தலைமகனாக இருக்கின்ற இயேசுவை கோவிலில் காணிக்கையாக அர்ப்பணிக்க வருகின்றார்கள். இப்படி தலைச்சன் பிள்ளைகளை கோவிலில் காணிக்கையாக கடவுளுக்கு சொந்தமாக்குகின்ற பொழுது அவர்களை மீட்டெடுப்பதற்கான சட்டமும் வகுக்கப்பட்டிருந்தது. எண்ணிக்கை நூல் 18:16 ஒரு மாத காலத்தில் நீ அவற்றை மீட்கும் போது அவற்றின் மீட்பு தொகை தூயக செக்கேல் நிறைப்படி 5 வெள்ளிக்காசுகள் என்னும் விலை குறிப்பாய் என்று சொல்லப்படுகின்றது. இவ்வாறு 5 செக்கலை காணிக்கையாக கொடுத்து இந்த தலைச்சன் பிள்ளைகளை மீண்டும் மீட்டெடுத்துக் கொள்கின்ற அந்த சட்டமும் அவர்கள் மத்தியில் இருந்தது. அதுவும் அந்த நாளிலே நிறைவேறக்கூடியதாக இருக்கின்றது. இவ்வாறு யோசேப்பும் மரியும் இறைவனுடைய சட்டங்களை முழுமையாக கடைபிடித்து வாழ்ந்ததையும் இறைவனை கோவிலுக்கு அர்ப்பணித்தன் வழியாக நம் ஒவ்வொருவரையும் நாம் கடவுளுக்கு அர்ப்பணித்து வாழ வேண்டும் என்கின்ற ஒரு உன்னதமான செய்தியும் இங்கே நமக்கு சொல்லி காட்டப்படுகின்றது. இந்த விழா நமக்கு சொல்லிக் கொடுக்கின்ற பாடங்கள் என்ன என்று சொல்லி பார்க்கின்ற பொழுது, நம்முடைய வாழ்க்கையிலே நம் முன்னோரிடம் காணப்பட்ட ஒரு சில சிறப்பான நல்ல குணங்கள் இப்போது சிறிது சிறிதாக மங்கி மறைந்து கொண்டு வருவதை நம்மால் உணர முடிகின்றது. நம் வாழ்க்கையில் முதல் தரமானதை, முதல் விளைச்சலை, முதல் வருவாயை கடவுளுக்கு நேர்ச்சையாக ஒப்பு கொடுக்கின்ற பழக்கம் மக்கள் மத்தியிலே இருந்து வந்து கொண்டிருந்தது. கடவுள் கொடுத்தார், கடவுளுக்கு இதை நான் காணிக்கையாக கொடுக்கிறேன் என்று சொல்லி அர்ப்பணித்த அந்த நிகழ்வுகள் இருந்தன. அதேபோல எதிலும் முதன்மையானவற்றை, சிறந்தவற்றை கடவுளுக்கு கொடுக்க வேண்டும் என்கின்ற அந்த உணர்வும் இருந்தது. ரோமர் புத்தகம் 12:2 படிப்பதை போல, தூய புனித உகந்த வழியாக கடவுளுக்கு ஏறிடுங்கள் என்று சொல்லி நம்மிடம் இருக்கின்ற சிறந்தவற்றை கடவுளுக்கு காணிக்கையாக கொடுப்பது, முதல் தரமானதை கடவுளுக்கு காணிக்கையாக கொடுப்பது. எனவேதான் ஒவ்வொரு நாளும் திருச்சபை நமக்கு சொல்லிக் கொடுக்கின்ற பாடம், ஒவ்வொரு நாளில் முதல் மணித்துளிகளை ஆண்டவனுக்கு அர்ப்பணித்து அந்த நாளிலே இறை அருளை பெற்றுக்கொள்ளச் செல்வது, கல்வாரி வழியிலே காலை திருப்பலியிலே பங்கெடுத்து நம்மை முழுமையாக புனிதப்படுத்தி ஆசீர் பெற்ற மக்களாக மாற்றிக்கொள்ள நமக்கு துணை புரியும். இப்படி நாம் கடவுளுக்கு ஒப்பு கொடுக்கின்ற பொழுது எப்படி ஆபேலின் காணிக்கையை ஆண்டவர் அங்கீகரித்து அவர் சார்பாக பேசியதை போல கடவுள் நம் சார்பாக பேசுபவராக இருப்பார், நம் சார்பாக செயல்படுபவராக இருப்பார். நம் வாழ்விலே அவருடைய அளவிட முடியாத மேன்மையை கண்டுகொள்வோம் என்கின்ற அந்த நல்ல பழக்கத்தையும் திருச்சபை நமக்கு சொல்லிக் கொடுக்கக்கூடியதாக இருக்கின்றது. குழந்தைகள் ஒவ்வொன்றும் இறைவன் கொடுத்த கொடை. அப்படி என்றால் அந்த கொடையை கடவுளுக்கு அர்ப்பணிப்பது, கடவுளுக்கு சொந்தமாக்குவது, கடவுளுடைய திட்டத்திற்கு ஏற்றார் போல அதை இறை விசுவாசத்தில் வளர்க்க வேண்டியது பெற்றோருடைய கடமை என்பதை இங்கே நமக்கு சொல்லி காட்டப்பட்டிருக்கின்றது. அடுத்தது, இறை சட்டங்களுக்கு கீழ்ப்படிந்து நடக்கின்ற மக்களாக இருக்க வேண்டும். இன்றைய நற்செய்தியை படிக்கின்ற பொழுது யோசேப்பும் மரியாளும் இறைவனுக்கு கீழ்ப்படிந்து நடந்தார்கள். இறைவனுடைய செய்தி அவர்களுக்கு வருகின்ற பொழுது தொடக்கத்திலே மனித இயல்பிலே சிறிது சலனத்தை எதிர்கொண்டாலும் தொடர்ந்து அவர்கள் இறைவனுடைய திட்டத்திற்கு கீழ்ப்படிபவர்களாக இருந்தார்கள். அதை தன் வாழ்விலே முழுமையாக நிறைவேற்றுபவர்களாக இருந்தார்கள். இறை செய்தியை கேட்டு கடவுளுக்கு கீழ்ப்படிந்தவர்கள். லூக்கா புத்தகம் 2:1 படிக்கின்ற பொழுது அரசனுடைய சட்டத்திற்கும் கீழ்ப்படிந்து தன்னுடைய பெயரை பதிவு செய்ய செல்கின்றார்கள். தொடர்ந்து இன்றைய நற்செய்தியிலே வருகின்ற பொழுது 2:22 மோசேயின் சட்டப்படி தூய்மைச் சடங்கை நிறைவேற்ற அவர்கள் சென்றார்கள் என்று சொல்லப்படுகின்றது. 2:24 படிக்கின்ற பொழுது மோசே சட்டத்தில் கூறியுள்ளவாறு 2 மாட புறாக்கள் அல்லது 2 புறா குஞ்சுகள் அவர்கள் பலியாக கொடுக்க வேண்டியிருந்தது என்று சொல்லப்படுகின்றது. 2:27 படிக்கின்ற பொழுது திருச்சட்டத்தின் வழக்கத்திற்கு ஏற்ப செய்ய வேண்டியதை குழந்தை இயேசுவுக்கு செய்ய பெற்றோர் அதனை உள்ளே கொண்டு வந்தார்கள் என்று சொல்லப்படுகின்றது. 39 படிக்கின்ற பொழுது ஆண்டவருடைய திருச்சட்டத்தின்படி எல்லாவற்றையும் செய்து முடித்த பின் என்று சொல்லப்படுகின்றது. இவ்வாறு மரியும் யோசேப்பும் இறைவனுடைய சட்டங்களை, தனக்கு இறைவனுடைய அன்பிலை வளர்வதற்கு கொடுக்கப்பட்ட சட்டங்களை முழுமையாக கடைபிடிப்பவர்களாக இருந்தார்கள். இன்று இந்த விழா நமக்கு சொல்லிக் கொடுக்கின்ற பாடம், திருச்சபையின் சட்டங்களையும் கட்டளைகளையும் நாம் எந்த அளவிற்கு கடைபிடிப்பவர்களாக இருக்கின்றோம், திருச்சபையின் மறை கோட்பாடுகளை நம் வாழ்விலே எந்த அளவிற்கு ஏற்றுக்கொண்டு அதை நடைமுறையிலே நாம் கடைபிடிப்பவர்களாக இருந்து நம்மை முழுமையாக ஆண்டவனுக்கு அர்ப்பணிப்பவர்களாக இருக்கின்றோம். நம்மை மட்டுமல்ல, நம் குடும்பத்தை முழுவதுமாக இறை சட்டத்தின் ஒளியிலே நடக்கின்ற வழியில் நம்மை அமைத்துக் கொண்டிருக்கின்றோமா என்கின்ற மிகப்பெரிய ஒரு கேள்வியை நமக்கு முன்னால் வைக்கின்றது. அடுத்ததாக இந்த நற்செய்தியில் வருகின்ற இயேசுவை சந்தித்த இரண்டு மனிதர்கள், சிமியோனும் அன்னாவும். இவர்கள் ஆலயத்திலே இருந்தார்கள், இறைவன் காத்து கொண்டிருந்தார்கள். இறைவன் நிச்சயமாய் தன் வாக்குத்தத்தத்தை நிறைவேற்றுவார் என்ற நம்பிக்கையிலே இருந்தார்கள். அந்த நம்பிக்கையில் அவர்கள் காத்திருப்பு அவர்களுக்கு வெற்றியை கொடுத்தது. இறைமகன் இயேசுவை கண்டுகொள்கின்ற பாக்கியத்தை அவர்களுக்கு பெற்றுக் கொடுத்தது. அப்படி இயேசுவர்கள் கண்டுகொள்கின்ற பொழுது அவர்கள் இறைவனை புகழ்ந்தார்கள், நன்றி செலுத்தினார்கள். தொடர்ந்து இறைவனுடைய திட்டம் நிறைவேறுவதிலே மகிழ்ச்சி அடைந்தார்கள். இயேசுவில் நிறைவேற இருக்கின்ற மீட்பின் செய்தியை மிக தெளிவாக எடுத்துச் சொன்னார்கள். மற்றவர்களுக்கு இயேசுவை அறிவித்தார்கள். நாமும் ஆண்டவரை சுவைக்க ஆலயத்தில் கல்வாரி வழிக்கு தேடி வர வேண்டும். அந்த கல்வாரி வழியிலே ஆண்டவரை சந்திக்க வேண்டும். இறைவன் நம்மிலே வந்திருப்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும். உணர்ந்த நாம் கடவுளுக்கு புகழ்பாடி நன்றி செலுத்துகின்ற பிள்ளைகளாக இருக்க வேண்டும். அந்த நாள் முழுவதும் நாம் பெற்றுக்கொண்ட அனுபவத்தை நம்மோடு இருக்கின்ற மக்களுக்கு இயேசுவை அறிவிப்பவர்களாக இருக்க வேண்டும். இந்த விழா கொடுக்கின்ற இந்த செய்திகளை நமதாக மாற்றிக்கொள்ளுவோம். நம்மை முழுவதுமாக ஆண்டவனுக்கு அர்ப்பணித்து உகந்த மேலான உயர்ந்த பலிபொருளாக நம்மையே உயிருள்ள பலிபொருளாக ஆண்டவனுக்கு அர்ப்பணிப்போம். இறை அனுபவத்தை பெற்றுக்கொண்டு அதை நம்மோடு இருக்கின்ற மனிதர்களுக்கு பகிர்ந்து கொடுத்து இறை ஆசின் மக்களாக வாழ முயற்சிப்போம். இறைவன் தாமே இந்த நாள் முழுவதும் நம்மை ஆசீர்வதிப்பாராக. அன்பின் தெய்வமே, உம்முடைய அர்ப்பணிப்பு விழாவை சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற நாளிலே எங்களுக்கும் இந்த அர்ப்பண உணர்வை தந்திடுவீராக. எங்களுடைய உடல், உள்ளம், ஆன்மா அனைத்தும் உம்முடையது என்பதை உணர்ந்து உமக்கு ஏற்ற பிள்ளைகளாக நாங்கள் வாழச் செய்தருள்வீராக. அன்பின் ஆண்டவரே, அனைவரையும் உம்முடைய அற்புதமான கரத்திலே தாங்கிக் கொள்ளும், பாதுகாத்து வழிநடத்துவீராக. ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன்.
அர்ப்பணம் அர்ப்பணம் அர்ப்பணமே, நிதமும் நிதமும் அர்ப்பணம் அர்ப்பணம் அர்ப்பணமே, நிதமும் நிதமும் அர்ப்பணமே. இயேசுவே எம்மையே முழுதும் உமக்கே அர்ப்பணமே. அர்ப்பணம் அர்ப்பணம் அர்ப்பணமே, நிதமும் நிதமும் அர்ப்பணமே.